என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏற்கனவே ஆங்கிலத்தில் மல்டிப்ளிகேஷன் இன் your hands என்னும் தொடர் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். சிலர் கேட்டதின் பேரில் இப்பொழுது தமிழில் இத்தொடர் தொடங்கியுள்ளேன். இது அத்தொடரின் முதல் காணொளியாகும். பெருக்கல் உங்கள் விரல்களை பயன்படுத்தி செய்யலாம் மற்றும் அதற்கு வாய்ப்பாடு புத்தகம், அபாஸ்கஸ் போன்ற எந்த உபகரணமும் தேவையில்லை. உங்கள் விரல்களால் செய்வதால் உங்கள் மனதில் பதியும் வரை எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். உங்கள் தேர்வுக்கு மட்டுமல்லாமல் எந்த நேரத்திலும் பயன்படுத்தலாம். அதனால் இந்த முறையை நன்றாக கற்றுக்கொண்டால் நல்லது. நடைமுறையில் எண்களுடனான ஃபீலை பெற இந்த முறை உதவும். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பெருக்கலை இச்செய்முறையில் செய்தால் உங்கள் ஆர்வமும் தன்னம்பிக்கையும் மேம்படும். இதை உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் பெருமையோடு கற்றுக் கொடுக்கலாம். இந்த செய்முறை உங்களுக்குள் சுய கற்றல் பழக்கத்தை விதைக்கும். ஆனால் இந்த முறையை பயன்படுத்தும் முன் நீங்கள் ஒன்றாம் வாய்ப்பாடிலிருந்து ஐந்தாம் வாய்ப்பாடு வரை முறையாக அறிந்திருக்க வேண்டும். எண்களின் கூட்டல் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். எண்களின் கழித்தல் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இதை முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டும். பெருக்கும் எண்ணை உங்கள் வசதிக்கு ஏற்ப இடது கை அல்லது வலது கையில் மற்றும் பெருக்கப்படும் எண்ணை உங்கள் வசதிக்கேற்ப வலது கை அல்லது இடது கை எடுத்துக்கொள்ளலாம். பெருக்கும் எண் மற்றும் பெருக்கப்படும் எண் ஒன்று முதல் ஐந்து வரை மடக்கப்பட்ட விரல்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து விரல்கள் ஒவ்வொன்றாக மடக்கப்படும். ஆறு முதல் பத்து வரை விரித்த விரல்கள் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து விரல்கள் ஒவ்வொன்றாக விரிக்கப்படும். உதாரணமாக எண் பத்தை பத்திற்கு ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். எண் ஒன்பதை எடுத்துக்கொண்டால் ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் நான்கு விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும்.
ஒரு உதாரணத்தை செய்து பார்ப்போமா? ஆறு பெருக்கல் ஆறை செய்து பார்ப்போம். ஆறு பெருக்கும் எண், ஆறு பெருக்கப்படும் எண். இக்காணொலி தொடரில் பெருக்கும் எண் ஆறை இடது கையிலும் பெருக்கும் எண் பெருக்கப்படும் எண் ஆறை வலது கையிலும் எடுத்துக்கொள்வோம். நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப மற்ற மாற்றியும் எடுத்துக்கொள்ளலாம். பெருக்கும் எண் ஆறை இடது கையில் இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் மற்ற நான்கு விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ளப்படும். பெருக்கப்படும் எண் ஆறை வலது கையில் இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் மற்ற நான்கு விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ளப்படும். இரு கைகளிலும் விரிக்கப்பட்ட விரல்கள் ஒன்று, இரண்டு. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பு பத்து. மொத்த மதிப்பு இரண்டு பெருக்கல் பத்து இருபது. ஒவ்வொரு கைகளிலும் மடிக்கப்பட்டிருக்கும் விரல்கள் நான்கு. மடிக்கப்பட்ட விரல்களின் மதிப்பு ஒன்று. எனவே நாலு பெருக்கல் நாலு பதினாறு. இப்பொழுது இருபதையும் பதினாறையும் கூட்ட வேண்டும். இருபது பிளஸ் பதினாறு முப்பத்தாறு என்பது ஆறு பெருக்கல் ஆறின் பெருக்கல் தொகை. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிக்கவும். நான் அதை நிவர்த்தி செய்ய முயற்சிக்கிறேன். அடுத்த தொடரில் ஏழு ஆறு இன்ட்டு ஏழு, ஆறு இன்ட்டு எட்டு, ஆறு இன்ட்டு ஒம்பது அண்ட் ஆறு இன்ட்டு பத்து பெருக்களை நாம் பார்ப்போம். நன்றி.